திருமணத்திற்கு மாப்பிள்ளை தேடிய பெண் வைத்த கோரிக்கைகளை பார்த்து ஆண்கள் பலரும் கடுப்பாகி உள்ளனர். அப்படி என்ன கேட்டார் அந்த பெண்? பார்க்கலாம் இந்த தொகுப்பில். Assetry Homes launching Crown at Chromepet 2 and 3 BHK 87 lakhsல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனா September 13th to 15th குள்ள புக் பண்ணா 84 lakhs மட்டும்தான். இந்த 3 நாளுக்குள்ள புக் பண்ணுங்க, 3 லட்சம் சேவ் பண்ணுங்க. Assetry Homes in Crown Chromepet. For bookings call 9444456087. பொதுவாகவே திருமணம் என்றால் பலருக்கும் பல்வேறு விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் இங்கு ஒரு பெண்ணின் அதிகப்படியான எதிர்பார்ப்புகள் தான் பேசுபொருளாகியுள்ளது. இணையத்தில் வைரலாகி வரும் அந்த பெண்ணின் பயோடேட்டாவில் அவருக்கு 39 வயது என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல அவர் தனக்கு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து ஆகிவிட்டது என்று குறிப்பிட்டுள்ளார். பின்னர் தனது தாய்மொழி, தனது உயரம், எடை என அனைத்தையும் குறிப்பிட்டுள்ள அந்த பெண் தனக்கு குடிப்பழக்கமோ புகைப்பிடிக்கும் பழக்கமோ இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் தான் MA படித்துவிட்டு ஆசிரியராக பணியாற்றி வருவதாகவும் மாதம் 11,000 சம்பளம் என வருடத்திற்கு 1,32,000 சம்பாதிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எல்லாம் நன்றாகத்தானே உள்ளது, இதில் ஆண்களுக்கு என்ன பிரச்சனை வந்துவிட்டது என்று கேட்டால் இனிதான் ஆண்கள் கடுப்பாகும் பகுதி தொடங்கப் போகிறது. பொழுதுபோக்கு என்ற இடத்தில் குறிப்பிட்டுள்ள அந்த பெண் தான் வெளியே டிராவல் செய்யும் போது 5 ஸ்டார் ஹோட்டல்களையே விரும்புவதாகவும் தன்னை லூயி விட்டான் நிறுவன ஆடைகளை கொடுத்து சர்ப்ரைஸ் செய்ய வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இதன் பின்னர் மாப்பிள்ளையிடம் தன்னுடைய எதிர்பார்ப்புகள் என்று கூறியுள்ள அந்த பெண் 39 வயதாகும் தனக்கு 34 முதல் 39 வயதுக்குள் உள்ள ஆண்தான் தேவை என்று குறிப்பிட்டுள்ளார். அடுத்ததாக அந்த நபருக்கு ஏற்கனவே திருமணமாகி இருக்கக்கூடாது, இதுவே அவருக்கு முதல் திருமணமாக இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் தனக்கு ஒர்க் அவுட்டே பிடிக்காது என்று கூறியுள்ள அந்த பெண், ஆனால் மணமகன் மட்டும் அத்லட் போல உடம்பை ஃபிட்டாக ஒல்லியாக வைத்திருக்க வேண்டும் என்று கேட்டுள்ளார். தொடர்ந்து மாப்பிள்ளையின் படிப்பு பற்றி பேசியுள்ள அந்த பெண் MBA MS படித்துவிட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணிபுரிய வேண்டும் என்றும், இந்தியாவிலிருந்தால் 30 லட்சம் வருடத்திற்கு சம்பாதிக்க வேண்டும் என்றும், ஒருவேளை அமெரிக்கா, யூரோப் உள்ளிட்ட நாடுகளில் இருந்தால் 80 லட்சத்திற்கு மேல் வருடத்திற்கு சம்பாதிக்க வேண்டும் என்று டிமாண்ட் செய்துள்ளார். இதெல்லாம் போக அந்த பெண் தனது அம்மா அப்பாவுடன் வசித்து வருவதாகவும் அவர்களை விட்டு பிரிய முடியாது என்றும் கூறியுள்ளார். இவை தவிர 3 பெட்ரூம் கொண்ட ஆடம்பரமான வீடு இருக்க வேண்டும். தானும் வேலைக்கு செல்வதால் தன்னால் சமைக்க முடியாது, வீட்டு வேலைகளையும் பார்த்து கொள்ள முடியாது, அதற்காக நல்ல வேலையாட்களை நியமிக்க வேண்டும். தான் ஒரு சாப்பாட்டு விரும்பி மற்றும் ஊர் சுற்ற விரும்புபவர், அதனால் கணவரும் அதே போல இருக்க வேண்டும். திருமணத்திற்கு பிறகு உலகை நன்றாக சுற்ற வேண்டும் என்று கூறியுள்ளார்.
அத்துடன் ஒருவேளை மாமனார் மாமியார் கணவருடன் இருந்தால் அவர்கள் தனியாகத்தான் இருக்க வேண்டும் என்றும், கூட்டு குடும்பத்தில் இஷ்டமில்லை, அதனால் நாம் முதலில் நன்றாக புரிந்து கொண்டு சிறு குடும்பமாகவே வாழலாம் என்று அந்த பெண் கூறியுள்ளார். இந்த பெண்ணின் எதிர்பார்ப்பை பார்த்து கடுப்பான ஆண்கள் பலரும் இந்த பெண் திருமணத்திற்காக ஆண் தேடவில்லை, நன்றாக சம்பாதிக்கும் ஒரு பணக்கார அடிமையை தேடுகிறார் என்று கமெண்ட் செய்துள்ளனர். இன்னும் சிலரோ 3 BHK வீட்டில் அந்த பெண்ணின் அம்மா அப்பா இருப்பார்களாம், ஆனால் அந்த ஆணின் அம்மா அப்பா வரக்கூடாதாம், இது என்ன நியாயம் என்று கமெண்ட் செய்துள்ளனர். மற்றும் சிலரோ அந்த பெண் தனக்கு கடந்த காலத்தில் நடந்த கசப்பான விஷயங்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறார், அதனால் தான் இவ்வளவு எதிர்பார்ப்புகளை வைப்பதாக கமெண்ட் செய்துள்ளனர்.